ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு. குழந்தைகளாகிய நாம் அனைவரையும் பாபா மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்க வந்திருக்கின்றார். எந்தளவிற்கு சக்தி வாய்ந்தவர்கள் என்றால், வாழ்க்கையின் ஒவ்வொரு சவால்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து சென்று நமது குறிக்கோளை நாம் அடைந்து விட வேண்டும். பாருங்கள், இவ்வுலகில் எந்த மனிதர்களெல்லாம் உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்களோ அவர்கள் அவசியம் தடைகளை கடந்து சென்றிருக்கிறார்கள். தடைகளை கடந்து செல்லாமல் யாரும் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. எந்த ஒரு மனிதர் எவரெஸ்ட் சிகரத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவருக்கு நன்றாக தெரியும், பாதையில் பலவிதமான தடைகள் வரும். அவர் பிரச்சனைகளை அழைத்து கொண்டுதான் செல்கிறார். பனிக்கட்டி புயல், சறுக்கி விடுவதற்கான பயம், மரணத்தின் பயம், நோய் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது, ஆக்சிஜன் கிடைக்காமல் போகலாம், காற்று இல்லாமல் போகலாம். இப்படிப்பட்ட சவால்களை அவர் முன்னரே ஏற்றுக்கொண்டு விடுகிறார். அவற்றை அழைத்து கொண்டுதான் அவர் மேலே ஏற துவங்குகிறார் என்றே கூறலாம். எனவே அவருக்குள் சக்தி வந்து விடுகிறது. இதற்கு புறம்பாக அவர், இது எத்தனை உயரமாக உள்ளது, மேலே செல்ல செல்ல பனிக்கட்டி புயலடிக்கும் போலிருக்கிறதே, என்னால் முடியாது என்று நினைத்துவிட்டால் அவரது அனைத்து சக்திகளும் அங்கேயே அழிந்து போகின்றன. நாமும் பாபாவுடையவர்களாக ஆகியிருக்கிறோம். சத்தியத்தின் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். தூய்மையின் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது ஒரு தனிப்பட்ட பாதையாகும். உலகத்தவர் செல்லும் பாதைக்கு இது முற்றிலும் மாறுபட்ட பாதையாகும். எனவே அவசியம் உலகத்தவர் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பாபாவின் குழந்தையாகிவிட்டோம் என்றாலே நாமும் சவால்களை அழைத்து கொண்டுதான் பயணிக்கின்றோம். ஆனால் நாம் பயப்படக்கூடாது. இவையெல்லாம் நடக்கவே செய்யும். உலகத்தவர் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், போராட வேண்டியிருக்கும். நமது சம்ஸ்காரங்களே நமக்கு எதிர்ப்பாக வந்துவிடும். ஆனால் அவசியம் நாம் குறிக்கோளை அடையப் போகின்றோம். நமக்கு கிடைக்கவில்லை என்றால் வேறு யாருக்குத்தான் கிடைக்கும்? நம்மோடு சுயம் பகவான் இருக்கின்றார். மேலும் இப்போது என்ன காட்சிகள் வந்து நம்மை பயமுறுத்துகின்றனவோ அவை அனைத்தும் முடிய போகின்றன. அவை நம்மை முன்னேற்றுவதற்காகவே வந்திருக்கின்றன, நம்மை உறுதிப்படுத்தவே வந்திருக்கின்றன. நினைவில் வைப்போம், நான் வெற்றி ரத்தினமாவேன். எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாகும். ஒவ்வொரு கல்பமும் நான் வெற்றியடைந்திருக்கிறேன் என்ற பெருமிதத்தில் நாம் நிலைத்திருப்போமானால் ஆயிரக்கணக்கான முறைகள், லட்சக்கணக்கான முறைகள், கோடிக்கணக்கான முறைகள், எண்ணிலடங்கா முறைகள் நான் வெற்றியடைந்திருக்கிறேன். இதனை சிந்தித்து பார்ப்போம் என்றால் வெற்றியடைவது என்பது நமக்கு சகஜமாகிவிடுகிறது.
எனக்கு வெற்றி எவ்வாறு கிடைக்கும்? இள வயதிலிருந்தே நான் பல விஷயங்களில் தோல்வியடைந்திருக்கிறேன் என்று ஒரு மனிதர் சிந்தித்து பார்ப்பார் என்றால் அவர் முயற்சியை தொடங்குவதற்கு முன்னரே தோல்வியடைந்து விட்டார் என்று பொருளாகும். எனவே உள்ளார்ந்த சக்திகளை விழிப்படையச் செய்ய வேண்டும். வெற்றி என்னுடையதே ஆகும். வரக்கூடிய தடைகளையும் பிரச்சனைகளையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது கலியுகத்தின் கடைசி நேரம். அனைத்து ஆத்மாக்களும் தத்தமது கணக்கு வழக்குகளை முடிக்க வேண்டிய நேரம். அவர்கள் என்னுடையவர்களாக இருக்கலாம். நாம் அவர்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கலாம். ஆனால் அவர்களும் கூட தமது கணக்கு வழக்குகளை முடித்தாக வேண்டும். உண்மையில் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறோம் என்றால் நல்ல அதிர்வலைகளை நாம் அவர்களுக்கு பரவச் செய்வோம். நமது யோகத்தின் சக்தியை மிகவும் அதிகரித்துக் கொள்வோம். அதன் மூலம் நமது தடைகளை மட்டுமல்லாமல் பிறருடைய விகர்மங்களையும் நம்மால் அழிக்க முடிய வேண்டும். இதுவே நாம் அவர்கள் மீது செலுத்தும் உண்மையான அன்பாகும். மற்றபடி நமக்கு பிரியமானவர்கள் தடைகளில் மாட்டிக்கொண்டார்கள் என்றால் நாமும் கவலைப்பட்டு கொண்டே இருப்போமானால் இதன் மூலம் இருவருக்குமே நஷ்டம்தான் ஏற்படும். நாம் சற்று விலகி இருக்க கற்றுக்கொள்வோம். விலகி இருந்து அவர்களுக்கு உதவி புரிவோம். நாம் மிகுந்த பற்றுதலில் மாட்டிக்கொண்டிருப்போமானால் நம்மால் அவர்களுக்கு உதவி செய்ய இயலாது. இந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் நமது சக்திகளை நம்மை மறக்கச் செய்துவிடும். ஒரு புத்திசாலி மனிதர், சாட்சியுணர்வில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒருபோதும் தனது சக்திகளை மறப்பதில்லை. நாம் நமது சக்திகளை மறக்கக்கூடாது. எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். கல்ப கல்பத்தின் வெற்றியாளராவேன். மேலும் சர்வசக்திவான் எனது துணைவராவார். அவரை அழைத்து கொண்டே இருப்போம். மேலும் அவரது வரதான கரம் என் தலைமீது உள்ளது என்று அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.